யாரேனும் தாகமாயிருந்தால் என்னிடம் வரட்டும், என்னிடம் நம்பிக்கை கொள்வோர் பருகட்டும். மறைநூல் கூறுவது போல் அவர்கள் உள்ளத்திலிருந்து வாழ்வு தரும் தண்ணீர் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடும். மோசே உங்களுக்கு திருச்சட்டத்தை கொடுத்தார் அல்லவா? எனினும் உங்களில் யாரும் அந்த சட்டத்தை கடைபிடிப்பதில்லை. இப்போது என்னை கொல்ல பார்க்கிறீர்கள். மோசே கொடுத்த விருத்த சேதன சட்டத்தின்படி நீங்கள் விருத்த சேதனம் செய்கிறீர்கள். ஒருவர் ஓய்வு நாளில் விருத்த சேதனம் செய்தாலும் ஓய்வு நாள் சட்டம் மீறப்படுவது இல்லையானால், அதே ஓய்வு நாளில் முழு மனிதனையும் நலமாக்கியதற்காக நீங்கள் சினம் கொள்வது ஏன்? வெளித்தோற்றத்தின்படி தீர்ப்பளிக்காதீர்கள், நீதியோடு தீர்ப்பளியுங்கள்.
இயேசுவே, மோசேயின் சட்டத்தை நாங்கள் மீறுவதாக எங்களை பற்றி மக்களிடையே அவதூறான பிரச்சாரம் செய்து வருகிறீர். இதோ இந்த பெண் விபச்சாரம் செய்தபோது கையும் களவுமாக பிடிபட்டாள். இப்படிப்பட்ட ஈன பிறவியை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோசே நமக்கு கொடுத்த சட்டம். இதற்கு நீர் என்ன சொல்லுகிறீர்?
ஏன் மௌனமாக இருக்கின்றீர்? மோசேயின் கட்டளை என்ன என்பது எல்லோருக்கும் தெரியுமே. மக்கள் தலைவர்களாகிய மறைநூல் அறிஞர்களையும் தலைமை குருக்களையும் நீதியற்றவர்கள் என்று கூறுகிறாயே, இந்த விபச்சாரிக்கு நீ சொல்லும் நீதி தீர்ப்பு என்ன?
உம்மைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அது உன் காதில் விழவில்லையா? நம் தந்தையாகிய மோசேயின் கட்டளை நிறைவேற்றுவது உமக்கு சம்மதமா இல்லையா?
உங்களில் பாவம் இல்லாதவன் முதலில் இந்த பெண் மேல் கல் எறியட்டும்.
அம்மா, அவர்கள் எங்கே? நீ குற்றவாளி என்று யாரும் தீர்ப்பிடவில்லையா?
இயேசுவே, என் கடவுளே, ஒரே வார்த்தையில் அவர்கள் செய்த பாவத்தையும் நான் செய்த பாவத்தையும் உணரச் செய்து விட்டீரே. நான் நான் பெரும் பாவி. நான் உம்மை நிமிர்ந்து பார்க்கக்கூட தகுதியில்லாத பாவி. ஆண்டவரே, ஆண்டவரே, என் பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்குமா? உம்மிடம் மன்னிப்பு கேட்க கூட எனக்கு அருகதை இல்லை ஆண்டவரே, அருகதை இல்லை.
நானும் உன்னை தீர்ப்பிடவில்லை. நீ போகலாம். இனி பாவம் செய்யாதே.
இரக்கத்தின் ஊற்றே, இரட்சிப்பின் தேவனே, என்னை என்னை நீர் தீர்ப்பிடவில்லையா? அப்படியானால் என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதா? நன்றி ஆண்டவரே, நன்றி. உமக்கு என் வாழ்நாள் முழுவதும் நன்றி சொல்லுவேன். உமது பேரிரக்கத்தை உணர்ந்து கொண்டேன். இனி இனி வாழ்நாள் முழுவதும் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன். இந்த பாவத்தை செய்யவே மாட்டேன். உமது வழியிலேயே எப்பொழுதும் நடப்பேன். நன்றி ஆண்டவரே, நன்றி.